இறைவனுக்கு நன்றி ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம் நிறைய மேடைகள் ஏறி இருக்கும் பட் இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மேடை படைப்பாளிகளை ரெண்டு விதமாக பார்க்குறேன் நான் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பிடிச்ச படைப்பை கொடுக்கறது ஒரு வகை இந்த சமூகத்துக்கு தேவையான படைப்பை கொடுக்கறது இன்னொரு வகை இது சமூகத்துக்கு தேவையான ஒரு படைப்பு இந்த நேரத்தில் இப்போ இருக்க சூழலில் ஒரு மருத்துவம் மாதிரி படைப்புகள் அப்பப்போ தான் வரும் இது அப்படிப்பட்ட ஒரு படைப்பாக தான் நான் பார்க்குறேன் இயக்குனர் விஜயகுமார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி இதில் நடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஏன்னா ரொம்ப பரபரப்பான இருந்த காலகட்டத்தில் ஒரு கால் என்னன்னு கேட்டால் ஐயா முத்தரசன் அவங்க பேரை சொன்ன உடனே எதுவுமே பேச வேணாம் வாங்க கிளம்பி போவோம் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்தான் அது அந்த சிவப்பு துண்டுக்கு சிவப்பு கலருக்கு நம்ம கொடுக்குற ஒரு மரியாதை ஏன்னா அந்த சிவப்புக்குள்ளே எல்லாமே அடங்கும் பேர் பேரன்பு இருக்கும் பெருங்கருணை இருக்கும் பெருங்கோவம் இருக்கும் மக்களுக்கான ஒரு ஒரு அர்ப்பணிப்பு இருக்கும் இப்படி தான் நான் சிவப்பு கலரை பார்க்குறேன் அவரோடு நிற்கும்போது அவரோடு போது இப்படியெல்லாம் மனுஷங்க இருக்காங்களா அப்படின்ற ஒரு வியப்பையும் ஆச்சரியத்தையும் தான் எனக்கு கொடுத்தாரு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பார் நான் அப்பாந்தான் கூப்பிடுவேன் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அந்த பயணம் அவருக்கு துணையாக நடிச்சாங்க அவர் அம்மா அவங்க பேரை கேட்டால் ரஷ்யானாங்க அது எனக்கு இன்னும் வியப்பாக இருந்தது ஏன்னா முதல் முறையாக அப்படி ஒரு பேர் நான் கேட்குறேன் அவங்க சொன்னாங்க இல்லை எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து ரஷ்யான்ற பேர் நிறைய காமன் நிறைய பேருக்கு வச்சிருப்பாங்க அப்படின்னாங்க இப்படி இந்த மண்ணின் மீதும் மக்களின் மீதும் பேரன்பு கொண்டவர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து உருவாக்கிய படைப்பு தான் இந்த படைப்பு இனி வரும் காலங்களில் உணவுக்கு தான் சண்டை காசு பணத்தெல்லாம் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது நல்ல உணவு வச்சுருக்கிறவன் ஒரு பெரிய செல்வந்தனாக இருப்பான் பணக்காரன் வேற செல்வந்தன் வேற நல்ல காற்று நல்ல குடிநீர் நல்ல உணவு வச்சிருக்கிறவன் தான் செல்வந்தன் அவனை நோக்கி தான் அந்த சமூகம் ஓடணும் அவங்ககிட்ட தான் போய் கை கட்டி நிற்கணும் அவங்கிட்ட தான் உணவுக்கு கையேந்தணும் அந்த சூழல் தான் வரப்போகுது இதற்கு முந்தைய தலைமுறை பாதுகாத்து கொடுத்த இயற்கை வளங்களை நம்ம பத்திரமாக பாதுகாத்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும் அந்த பொறுப்பு நமக்கு நிறையா இருக்குது அப்படிப்பட்ட பொறுப்போடு எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் அரிசி இது அடுத்த தலைமுறைக்கு ஒரு பெரிய ஆவணமாக இருக்கும் இந்த படைப்பு காலம் காலமாக பேசப்படும் இந்த படைப்பு இதை எல்லோரும் தேட்டரில் போய் பார்த்து இதற்கு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் கொடுத்தீங்கன்னா இது மாதிரி இன்னும் நிறைய படைப்பு உங்களை தேடி வரும் வெல்வோம் மகிழ்ச்சி அரிசி திரைப்படத்துடைய இயக்குனர் அண்ணன் திரு எஸ் ஏ விஜயகுமார் அவர்கள் திரை